வணக்கம் நேர்களை ஏகியூ சீக்ரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் மூலனூரில் நடந்த பருத்தி ஏலம் பற்றிய தகவல் இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனைக் கூடத்தில் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் எட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பது மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது திருப்பூர் திண்டுக்கல் கரூர் திருச்சி ஈரோடு கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த எட்நூத்தி முப்பத்தி இரண்டு நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய ஈரோடு சேலம் கோவை திருப்பூர் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர் மொத்தம் இருபத்தி ஆறு வியாபாரிகள் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு கிலோ பருத்தியை ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார் பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலநூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவக்குமார் அவர்கள் செய்திருந்தார் போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்